வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது ஒரு அற்புதமான கீரையை பற்றி. அதுதான் முருங்கைக்கீரை. அன்றைய காலத்தில் கிராமம் முதல் கொண்டு நகரம் வரை அனைத்து வீடுகளிலும் முருங்கை மரம் வளர்ந்திருப்பதை பார்த்திருப்போம். கல்யாண சமையலிருந்து வீட்டு சமையல் வரை முருங்கைக்காய்களின் மனம் கொண்ட சாம்பார் நிச்சயம் இருக்கும். முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான். இது கிராமத்து மருத்துவ பழமொழி. இதை பலரும் தவறாக அர்த்தம் கொண்டு வீடுகளில் முருங்கையை நடுவதில்லை. இந்த பழமொழியின் அர்த்தம், முருங்கை ஒரு சத்துள்ள கீரை, காய், பூ ஆகியவற்றை கொடுக்கும் மரம். அவற்றை நட்டவன் பயன்படுத்தினால் முதுமை காலத்தில் கோலூன்றி நடக்காமல் வெறுங்கையோடு வீர நடை போடுவான் என்பதே இப்பழமொழியின் பொருளாகும். இது ஒரு மரம் மட்டுமல்ல, இது மருந்து மரம். அது கீரை, பூ, காய், வேர் எதுவாக இருந்தாலும் உடலுக்கு பல நன்மைகள் தருகிறது. முருங்கை நன்மைகளை பார்ப்பதற்கு முன் நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கையில் பல அற்புதமான மருத்துவ குணங்கள் இருப்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அடிக்கடி சாப்பிடுவதில்லை. ஆனால் இங்கே சொல்லப்போகின்ற அதனுடைய அற்புத நன்மைகளை பற்றி தெரிந்த பிறகாவது தினமும் ஒரு கைப்பிடி அளவாவது முருங்கையை சாப்பிடுங்கள். முருங்கை மரம் அதன் உயர் ஊட்டச்சத்துக்கள் நிரம்பிய தன்மை, ஆற்றல் வாய்ந்த வீக்கத்திற்கு எதிரான பண்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் திசுக்களை பாதுகாக்கும் மூலக்கூறுகள் பல ஆரோக்கிய நற்குணங்களால் சூப்பர் உணவு என்று பிரபலமடைய தொடங்கியுள்ளது. முருங்கை மரத்தின் காய்கள், வேர்கள், பட்டைகள், பூக்கள், விதைகள் எல்லாமே சாப்பிடக்கூடியதே என்றாலும் முருங்கைக்கீரை பொடி ஒரு இயற்கையான உணவு சேர்க்கையாகும். இது பல நோய்களுக்கு பாரம்பரிய சிகிச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. முருங்கையை சாப்பிட்டால் கிடைக்கும் அறிவியல் ஆதாரங்களால் நிரூபிக்கப்பட்ட நன்மைகளை பற்றி இங்கே பார்க்கலாம். முருங்கை இலையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதில் விட்டமின்கள், மினரல்கள், அமினோ அமிலங்கள் நிறைந்த உணவாகும். இதில் போதுமான அளவு விட்டமின் ஏ, சி மற்றும் இ, கால்சியம், பொட்டாசியம் மற்றும் புரதங்கள் நிறைந்துள்ளது. முருங்கை மரத்தின் இலைகள், பூக்கள் மற்றும் விதைகளில் ஃப்ளேவனாய்டுகள், பாலிஃபினால், அஸ்கார்பிக் அமிலம் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. வீக்கத்திற்கு எதிராக போராடுகிறது. நாட்பட்ட வியாதிகளான சர்க்கரை நோய், சுவாச பிரச்சனைகள், இதய நோய், மூட்டு அழற்சி மற்றும் உடல் பருமன் போன்ற நோய்கள் உடல் வீக்கத்திற்கு வழிவகுக்கிறது. முருங்கை இலை உடலில் வீக்கம் ஏற்படுவதை காரணமான என்சைம்கள் மற்றும் புரோட்டீன்களை ஒடுக்கி வீக்கத்தை குறைக்கிறது. மேலும் முருங்கை இலையை சாறாக எடுக்கும்போது செல்களில் வீக்கம் குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு குறைகிறது. இரத்த சர்க்கரை அளவு குறைகிறது. முருங்கை டீ இரத்தத்தின் குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவை தடுக்கும் பண்புகளை கொண்டிருக்கிறது. முருங்கை இலை ஜூஸ் அல்லது முருங்கை இலை டீயை உணவுக்கு பிறகு உட்கொள்வது குளுக்கோஸ் அளவை குறைக்க உதவி செய்யும். இலையில் உள்ள குளோரோஜெனிக் அமிலம் மற்றும் பாலிஃபினால் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். அதோடு முருங்கை இலைகளில் உள்ள வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து ஆகியவை டைப் 2 நீரிழிவு நோயில் இரத்த சர்க்கரை மற்றும் அழுத்தத்தை குறைப்பதாக நிறைய ஆய்வுகள் நிரூபித்திருக்கின்றன. இரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறது. முருங்கைக்கீரை பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். இது இரத்த சோகையை தடுக்கிறது, ஹீமோகுளோபின் அளவை உயர்த்துகிறது, மாதவிடாய் பிரச்சனைகள், உடல் சோர்வு போன்றவை குறைகிறது. மூளை மற்றும் நரம்பு மண்டல பலன்கள். முருங்கை மூளையின் ஆரோக்கியத்திற்கு உதவுவதோடு அறிவாற்றலை மேம்படுத்துகிறது. ஏனென்றால் இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் மூளை நரம்புகளை தூண்டும் மூலக்கூறுகள் மூளையின் செயல்பாட்டிற்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது. இதில் அதிகளவு அடங்கியிருக்கும் விட்டமின் இ மற்றும் சி நரம்புகளில் சீர்கேடு விளைவிக்கும் ஆக்சிஜனேற்றத்திற்கு எதிராக போராடி மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இவை மேலும் மூளையில் உள்ள நினைவுத்திறனை, மனநிலை, உறுப்பு இயக்கம் மற்றும் மன அழுத்தம் போன்ற முக்கிய மனநல செயல்பாடுகளுக்கு காரணமான அட்ரினலின், டோபமைன், செரோட்டினின் டிரான்ஸ்மிட்டர்களை இயல்பாக்குகிறது. இதய ஆரோக்கியம். முருங்கை இலை பொடியில் இதய ஆரோக்கியத்திற்கான பல நன்மைகள் அடங்கியிருக்கிறது. குறிப்பாக இரத்தத்தில் கொழுப்பு அளவை கட்டுப்படுத்தி இதய தமனிகளில் கொழுப்பு படலம் உருவாவதை தடுத்து மேலும் கொழுப்பு அளவுகளை குறைக்கிறது. சிறுநீர் தொற்று. முருங்கை இலை ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிஃபங்கல் பொருட்களை கொண்டுள்ளதால் தோல் மற்றும் இரத்தத்தில் தொற்று நோய்க்கு காரணமான பூஞ்சைகள் மற்றும் இரத்தம், சிறுநீர் பாதை தொற்று மற்றும் ஜீரண பிரச்சனைகளுக்கு காரணமான பாக்டீரியாக்களை எதிர்த்து சிறப்பாக போராடுகிறது. காயங்களை ஆற்றுகிறது. முருங்கையில் இரத்தம் உறைவதற்கான மூலக்கூறுகள் அதிகமாக காணப்படுவதால் இதன் இலைகள், வேர்கள் மற்றும் விதைகள் காயங்களை விரைவில் ஆற்ற நன்மை புரிவதோடு இரத்தம் உறையும் நேரத்தையும் குறைக்க உதவுகிறது. அதாவது சிராய்ப்புகள், வெட்டு காயங்கள் அல்லது புண்களிலிருந்து இரத்தம் வெளியேறும் நேரத்தை குறைத்து இரத்தப்போக்கை நிறுத்தும். செரிமானம் மற்றும் வயிற்று நலம். முருங்கைக்கீரை செரிமான கோளாறுகளுக்கு எதிராக போராட உதவுகிறது. முருங்கை இலைகளை தவறாமல் உட்கொள்வது மலச்சிக்கல், வீக்கம், வாயு மற்றும் இரைப்பை அலர்ஜி ஆகியவற்றை போக்க உதவும். முருங்கைக்கீரையில் உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பராமரிக்கலாம். இது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு முக்கியமானது. எலும்புகள் மற்றும் மூட்டுகள் நலம். முருங்கைக்கீரை கால்சியம் மற்றும் அயன் நிறைந்தது. இதனால் எலும்புகள் வலுவாகும். மூட்டு வலி, கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து தற்காத்து கொள்ள முருங்கைக்கீரை உதவுகிறது. தோல் மற்றும் முடி நலம். முருங்கைக்கீரை தோலில் பளபளப்பை தருகிறது. முகப்பரு, கருப்பு புள்ளிகள் மற்றும் தோல் உலர்ச்சி குறைகிறது. முடி உதிர்வை தடுத்து வேரிலிருந்து வலிமையாக்கும் இயற்கை நன்மையும் உண்டு. கல்லீரல் மற்றும் இரத்த சுத்திகரிப்பு. முருங்கை இலை மற்றும் பூக்களில் அதிக அளவு உள்ள பாலிஃபினால்கள் ஆக்சிஜனேற்றம் மற்றும் நச்சுகளால் கல்லீரல் சேதம் அடைவதிலிருந்து பாதுகாக்கிறது. கல்லீரல் கட்டிகள் போன்றவற்றினால் கல்லீரல் சேதமடைவதிலிருந்து முருங்கை பாதுகாக்கிறது. கல்லீரல் என்சைம்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப முருங்கை எண்ணெய் பயன்படுகிறது. கல்லீரலில் புரோட்டீன் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. இரத்தத்தில் நச்சுக்களை முறிப்பது, பித்தநீர் உற்பத்தி, ஃப்ரக்டோஸ் வளர்ச்சிதை மாற்றம், கொழுப்பினால் ஏற்படும் வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் ஊட்டச்சத்துக்களை ஆற்றலாக மாற்றுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு கல்லீரல் காரணமாகும். மேலும் இந்த செயல்பாடுகளை நிறைவு செய்ய கல்லீரலில் இருக்கும் என்சைம்களின் உதவியால் மட்டுமே செய்ய முடியும். எனவே அவை இயல்பான அளவில் இருக்க வேண்டியது மிக முக்கியமானதாகும். உதாரணமாக ஹெப்பாட்டிக் என்சைம்கள் குறைவான அளவில் இருந்தால் இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை இழந்துவிடுகிறது. இவை அனைத்தையும் முருங்கைக்கீரை சரி செய்கிறது. உடல் வெப்பத்தை தணிக்கிறது.
அகஸ்தியரின் குணப்பாடத்தில் முருங்கைக்கீரை மந்தத்தன்மையை போக்கி உடல் சூட்டை குறைத்து கண்ணோயை தீர்த்து வைக்கும் குணங்களை கொண்டது என்று கூறப்படுகிறது. முருங்கைக்கீரையின் தன்மை குறித்து அறிவியல் கூறுவது என்னவென்றால், முருங்கைக்கீரை வெப்பத்தை உண்டாக்கும் தன்மை பெற்றிருப்பதால் சூட்டு உடம்புக்காரர்கள் மிளகு சேர்த்து பயன்படுத்தலாம். மிளகு சேர்ப்பதால் அவை உணவில் உள்ள சூடு மற்றும் குளிர்ச்சியை சமப்படுத்தி கொடுக்கும். நண்பர்களே, முருங்கைக்கீரை ஒரு சாதாரண கீரை அல்ல. அது நம் வீட்டிலே கிடைக்கும் முழுமையான மருந்து. கீரை அரசன் என்று கூறப்படும் இந்த முருங்கைக்கீரையை வாரத்தில் 3 முறையாவது உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தருவதோடு உடல் பிரச்சனைகளை நீக்கும் பணிகளையும் முருங்கை என்னும் அற்புதக்கீரை செய்கிறது. மீண்டும் கூறுகிறேன், உணவில் முருங்கைக்கீரை சேருங்கள். உங்கள் உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும். இயற்கையை நம்புங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். மற்றும் ஒரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். நலமாக இருங்கள். அதுவரை நன்றி, வணக்கம்.